துக்கம் நடந்து இன்னும் பதினைந்து பதினெட்டாவது நாள் கருமாதி முடியல, அஞ்சாவது நாள் ஆயுத பூஜை கொண்டாட்டம் தேவையா? போய் வரலாற்றை வந்து எடுத்து பாருங்க. இந்த நாட்டை கைப்பற்றுவதற்காக மிகப்பெரிய பொசிஷன்ல இருந்தவங்க ராஜகுருக்களை வைத்து தந்திரம் செய்தார்கள். மகாபாரதம் ராமாயணம் நடந்த ஒரு ஒரு பூமி இது. உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கும்போது வெறும் மாசான மூமெண்ட்ஸை வச்சு நம்ம வந்து சோசியல் மீடியா வைத்து மட்டும் இப்பேற்பட்ட கூட்டத்தை கட்டமைத்து செல்வது என்பது வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு ஓட்டு விழலாம், நீங்கள் சிஎம் கூட ஆகுங்க, எனக்கு அது பிரச்சனையே இல்லை. ஆனா அப்ப இன்னும் அதிக பொறுப்புணர்வு உங்க கையில இருக்கும். இப்படி வந்து ரசிகர்கள் இருந்தார்கள் என்றால் நிச்சயமாக அது பல உயிர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஸ்பாட்ல இருந்தவங்களுக்கு தெரியும், கீழே ஒரு ரசிகர் மேலே ஏறி மரத்து கிளை உடைந்து கீழே விழுந்து ஒரு அம்மாவோட வயிற்றுல குத்தி குடல் வெளியே வந்து இறந்துட்டாங்க. இன்னொரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா நாலு வயசு குழந்தை மண்டை செதஞ்சு செத்துருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட குழந்தைங்களோட இறப்பு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், Vijay செய்தது சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாரும் அப்படி ஒரு இறப்பு உங்கள் வீட்டில் நிகழ்ந்திருந்தால் நீங்கள் அதை செய்வீர்களா? அப்படி பேச முடியுமா உங்களால? துக்கம் நடந்து இன்னும் பதினைந்து பதினெட்டாவது நாள் கருமாதி முடியல, அஞ்சாவது நாள் ஆயுத பூஜை கொண்டாட்டம் தேவையா? இதுக்கு ஆதரவு பண்ணி வேற நீங்க போஸ்ட் போடுவீங்களா?